நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இன்று, அதாவது இன்று ஒரு முக்கியமான நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நாள், இரண்டாவது மாதம் பதினாலாவது நாள், அதுவும் வெள்ளிக்கிழமை. அற்புதமான ஒரு நாள். உலகமே ஒட்டுமொத்தமே உலகமே கொண்டாடி கொண்டிருக்கின்றது காதலர் தின நாள். அதாவது இந்த அன்பு நாள், இந்த லவ் டே. இந்த அன்பு ஒன்றுதான் உலகத்தையே ஆட்டி கொண்டிருக்கின்றது. இல்லை என்றால் யாராலும் வாழ முடியாத அன்பில்லை என்றால் அன்பு தான் எம் எல்லோரையும் ஆதரிக்கின்றது ஒன்று. ஆகவே இந்த அன்பு நாள் வாழ்த்து என்பது தனிய காதலர்களுக்கு மட்டுமல்ல, அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா, தங்கச்சி, நண்பர்கள், நண்பிகள், வேலை செய்யும் இடம், எதுவில் எல்லோருக்குமே அன்பு நாள் நாம் நிச்சயம் சொல்ல வேண்டும். அந்த அன்பு நாளில் தாயத்திலிருந்து ஒரு கவிஞர் ஒரு கவிதை ஒன்று எழுதி அனுப்பியிருக்கின்றார். அவர் காதலை பற்றியது. சாந்தி என்கின்ற கவிஞர், கவிதாயினி கவிஞர் சாந்தி அவர்கள் எழுதி அனுப்பிய அந்த கவிதையை இப்போது காற்றிலே தருகின்றேன், கேளுங்கள். காதல். காதல் எதை சொல்லுவீர்? காதல் என்று விழிகள் பேசுவதோ, விரல்கள் சேர்ப்பதோ, விரிசல் என்றதும் விலகி ஓடுவதோ, எது காதல்? காதல் எதை சொல்லுவீர்? காதல் என்று விழிகள் பேசுவதோ, விரல்கள் சேர்ப்பதோ, விரிசல் என்றதும் விலகி ஓடுவதோ, எது காதல்? உள்ளமதில் உண்மையாய் இறுதி வரை உறுதியாய் உயிராய் உறவாய் தொலைத்து விடாமல் தொடர்வதே காதல். உள்ளமதில் உண்மையாய் இறுதி வரை உறுதியாய் உயிராய் உறவாய் தொலைத்து விடாமல் தொடர்வதே காதல். அற்புதமாக சொல்லியிருக்கின்றீர்கள் அன்பு கவிஞர் சாந்தி அவர்களே, கவிதாயினி கவிஞர் சாந்தி அவர்களே, என் ரொம்பவுமே நன்றி. அற்புதமான வரிகள், உண்மையை அப்படியே போட்டுடைத்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். அத்தனை வரிகளும் வைர வரிகள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் நிச்சயம் உங்களிடமிருந்து கவிதைகள் எதிர்பார்க்கின்றேன், அனுப்புவீர்கள் என்று நம்புகின்றேன். எங்களது கலையத்துக்கு அனுப்பி வையுங்கள், நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். உங்களுக்கும் எப்போதும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லுகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaatru. இது ஆர்ஜிஆர் மோகன்.
நெடுங்காலம் நாம் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச.
திருக்கோயில் வீடு என்று விளக்கேற்ற நீயும் வந்த.
நேரில் வந்த ஆண்டவனே, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன்.